Hello guys, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த அப்பாகாலிப்ஸ் டைரிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நடந்த கிரன்ச்சி ரோல் ஃபங்க்ஷன் அவார்டில் வந்து சோலோ லெவலிங் மட்டும் எட்டு அனிமி அவார்டு வாங்கியிருக்கு. அதை பற்றி வேணுமா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி போடுவோம். இந்த அனிமியோட ஜானர் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல், மிஸ்ட்ரி அண்டு இது ரொமான்ஸ். இதான் இதை பற்றி இது பேஸ் பண்ணி தான் இந்த அனிமியில் மேக்ஸிமம் இருக்கும். இவங்க தான் இந்த அனிமியோட மெயின் கேரக்டர், அதாவது ஃபீமேல் கேரக்டர் அதில் வந்து லீடாக கொடுத்துருப்பாங்க. இவங்களோட இது அதாவது என்னென்னா இவங்க ஸ்டோரி, அதாவது இந்த அனிமியோட ஸ்டோரி என்னென்னா, இவங்க கிங்டமில் கிங்டமில் இருக்கவங்க, அதாவது இவங்க வந்து ஒரு அரச குடும்பத்து இளவரசி மாதிரி தான். இவங்களை வந்து கிட்னாப் பண்ணி வந்து அந்த அரசு இதுலேயே கீழே வந்து சர்வெண்ட்டாக வேலை பார்ப்பாங்க. அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களை பற்றி அந்த மெடிக்கல் ஸ்கில் வந்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இந்த அப்பாக்கள் அப்பா கேரிஸ் மீனிங்கே மெடிக்கல் தான். இதை பற்றி நல்லா தெரிஞ்ச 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 அதாவது நல்லா ஸ்கில்லெல்லாம் நல்லா வளர்த்து வச்சுருப்பாங்க. அதனாலே இவங்களை வந்து ஒரு லேடிஸ் கீழே வந்து சர்வெண்ட்டாக போட்டிருப்பாங்க. அதாவது யாருன்னா கியோக்யூ என்ற இவங்களுக்கு கீழே வந்து சர்வெண்ட்டாக போட்டிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைண்ட், அதாவது கைண்டு கைண்டு உமன் மாதிரி, அதாவது இரக்க குணம் உள்ளவங்க. அதனால் இவங்க வந்து இவங்களுக்கு கீழே தான் மோமோ வந்து வேலை பார்ப்பாங்க. அவங்க கீழே வேலை பார்த்துக்கிட்டு கிங்டமில் வந்து என்னெல்லாம் நடக்குது அந்த மிஸ்ட்ரி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கில்லையும் வந்து எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க. இதுதான் இந்த அனிமியோட ஃபுல் கதை. இது வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், டெலிகிராம் லிங்க் கொடுக்கேன். இந்த இதில் பிடிச்ச ரோல் என்னென்னா, அதாவது மெயின் ஹீரோனுக்கு வந்து, அதாவது மெயின் ஹீரோயினுக்கு வந்து எதுவுமே டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் அவங்க வேலையில் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து நல்லா யோசிக்கிற திறமும் நல்லா திறமையும் இருக்கறனால அவங்க ஒர்க்கை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, வேறு எதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க.